தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மாற்கு எழுதிய நற்செய்தி வாசகம், அதிகாரம் 10, இறைவசனங்கள் 2 முதல் 16 முடிய. அக்காலத்தில் பரிசேயர் இயேசுவை அணுகி, கணவன் தன் மனைவியை விலக்கி விடுவது முறையா என்று கேட்டு அவரை சோதித்தனர். அவர் அவர்களிடம் மறுமொழியாக, மோசே உங்களுக்கு இட்ட கட்டளை என்ன என்று கேட்டார். அவர்கள், மோசே மணவிலக்குச் சான்றிதழ் எழுதி அவரை விலக்கிவிடலாம் என்று அனுமதி அளித்துள்ளார் என்று கூறினார்கள். அதற்கு இயேசு அவர்களிடம், உங்கள் கடின உள்ளத்தின் பொருட்டே அவர் இக்கட்டளையை எழுதி வைத்தார். படைப்பின் தொடக்கத்திலேயே கடவுள் ஆணும் பெண்ணுமாக அவர்களை படைத்தார். இதனால் கணவன் தன் தாய் தந்தையை விட்டுவிட்டு தன் மனைவியுடன் ஒன்றித்திருப்பான். இருவரும் ஒரே உடலாய் இருப்பர். இனி அவர்கள் இருவர் அல்ல, ஒரே உடல். எனவே கடவுள் இணைத்ததை மனிதர் பிரிக்காதிருக்கட்டும் என்றார். பின்னர் வீட்டில் இதை பற்றி மீண்டும் சீடர் அவரை கேட்டனர். இயேசு அவர்களை நோக்கி, தன் மனைவியை விலக்கிவிட்டு வேறொரு பெண்ணை மணப்பவன் எவனும் அவருக்கு எதிராக விபச்சாரம் செய்கிறான். தன் கணவரை விலக்கிவிட்டு வேறொருவரை மணக்கும் எவளும் விபச்சாரம் செய்கிறாள் என்றார். சிறு பிள்ளைகளை இயேசு தொடவேண்டுமென்று அவர்களை சிலர் அவரிடம் கொண்டு வந்தனர். சீடரோ அவர்களை அதட்டினர். இயேசு இதை கண்டு கோபம் கொண்டு, சிறு பிள்ளைகளை என்னிடம் வரவிடுங்கள், அவர்களை தடுக்காதீர்கள். ஏனெனில் இறையாட்சி இத்தகையோருக்கே உரியது. இறையாட்சியை சிறு பிள்ளையைப் போல் ஏற்றுக்கொள்ளாதோர் அதற்கு உட்பட மாட்டார் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன் என்றார். பிறகு அவர் அவர்களை அரவணைத்து தம் கைகளை அவர்கள் மீது வைத்து ஆசி வழங்கினார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் 27ஆம் வாரம் அக்டோபர் 6ஆம் தேதி 2024ஆம் வருடம் ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நற்செய்தியில் பாருங்க, நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் செம்மையான பதிலடியை கொடுக்குறாரு. யாருக்கு? இவங்க கேட்குற கேள்விக்கு. என்ன கேள்வி கேட்குறாங்க பாருங்கள். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இருக்காங்கன்னா பொண்டாட்டியை வந்து விலக்கி வச்சிடலாமா அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. என்ன இது இருந்தால் ஏசப்பாட்டே அப்படி கேள்வி கேட்பாங்க. ஏன்னா மோசே என்ன சொல்லியிருக்காராம், மணவிலக்கு சான்றிதழ் கொடுத்துட்டு, அதாவது நம்ம இப்போ பண்ணுற மாதிரி டைவர்ஸ் நோட்டீஸ் அந்த மாதிரி டைவர்ஸ் கொடுத்துட்டா ஈஸியாக பிரிஞ்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி மோசே சொல்லியிருக்காரு அந்த காலத்துலேயே. ஓகேங்களா? அதே மாதிரி வந்து ஏசப்பாட்ட கேட்குறாங்க. அதுக்கு ஏசப்பா என்ன சொல்கிறாரு? டேய், அப்படிலாம் பண்ணக்கூடாது, ரெண்டு பேரும் ஒரே உடலாக இருக்கணும். நாம் ஆல்ரெடி அதனால தான் திருமணம் பண்ணும்போது கோவில் என்ன சொல்கிறாங்க, இன்பத்திலும் துன்பத்திலும் உடல் நலத்திலும் நோயிலும்னு சொல்லியாச்சு. ஓகேங்களா? அதை விட்டு இன்பத்தில் மட்டும் கூட இருந்துட்டு துன்பம் வரும்போது அட விட்டுட்டு ஓடிடுறது. உடல் நலம் நல்லா இருக்கும்போது இருக்கிறது, உடல் நலம் ஒரு மாதிரி ஆயிடுச்சுன்னா இதுதான்டா சாக்குன்னு சொல்லிட்டு கழட்டி விட்டுறது. ஹஸ்பண்ட் ஒய்ஃபையோ ஒய்ஃப் ஹஸ்பண்டையோ கழட்டி விட்டுறது. அப்படி பண்ணவே கூடாதுன்னு ஏசப்பா சொல்கிறாரு. ஓகேங்களா? ஸோ அது மட்டும் இல்லாமல் கடவுள் இணைத்ததை மனிதர் பிரிக்காதிருக்கட்டும்ட்டு கோவிலில் அவ்வளோ பேர் சாட்சியாக வச்சு நாம் கல்யாணம் பண்ணிட்டோம் அப்படின்னா கடவுள் இணைச்சிட்டாரு, அதை வந்து மறுபடியும் பிரிக்கக்கூடாது. பிரிக்கிறதுக்கு நீங்கள் என்ன கோயிலில் வந்தால் பிரிக்கிறீங்க? இல்லை, கோர்ட்டு கேஸுன்னு போட்டு மனிதர்கள் மூலமாக நீங்கள் பிரிஞ்சுக்கிறீங்க. ஓகேங்களா? அதுதான் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறாரு ஏசப்பா. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறாருன்னா, பிரிச்சிடலாம், பிரிக்கலாம், நீங்கள் ரெண்டு பேரும் பிரிஞ்சுக்கலாம். எப்போ அப்படின்னா, ஒருத்தருக்கு வேற ஒருத்தர் மேலேயோ தெரியாமல் தவறு பண்ணும்போது கண்டிப்பாக அது ஒரு காரணமாக வச்சு என்ன பண்ணிக்கலாம், பிரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ஆனால் அப்படி பண்ணுறது எதுக்கு ஈக்குவல்? விபச்சாரம் பண்ணுறதுக்கு ஈக்குவல் அப்படின்ட்டாரு. ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஹஸ்பண்ட் ஒய்ஃபு கல்யாணத்துக்கு முன்னாடியே ஒரு நல்ல தியானம்லாம் போய் அட்டன் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது கல்யாணம் பண்ண போகிறாங்கன்னா தியானம் சென்டர்ஸ் எவ்வளவோ இருக்குது தமிழ்நாட்டில். எல்லா தியான சென்டர்லேயுமே திருமணமானவர்களும் தனியாலாம், திருமணம் பண்ண போகிறவங்களுக்கு ஜோடியாக வரவங்களுக்கும் தனியாலாம் நடத்துகிறாங்க. அந்த மாதிரி இடத்துல போயிட்டு உட்காந்து தியானம் அட்டன் பண்ணுங்கள். தியானம் அட்டன் பண்ணிவிட்டு அப்போ தான் ஒரு பக்குவத்துக்கு நீங்கள் வருவீங்க. அந்த பக்குவம் வந்த பிற்பாடு தான் நம்ம திருமணம் பண்ணணும். ஏன்னா நிறைய பேர் ஏதோ வயசாயிடுச்சுன்னு திருமணம் பண்ணுறது, இல்லையா ஏதோ வீட்டில் சொல்கிறாங்களே அப்படின்னு திருமணம் பண்ணுறது, சொந்தம் விட்டு போயிடக்கூடாதுன்னு திருமணம் பண்ணுறது, தொழில் வளர்ச்சிக்காக திருமணம் பண்ணுறது, இல்லை ஏதோ ஒரு அஃபெக்ஷனில் பழகி அதுக்கப்புறம் திருமணம் பண்ணுறது, அப்படி பண்ணிடுறாங்க. ஆனால் அவங்களுக்கு திருமணத்தை நார்மலாக பார்க்குறாங்க. நம்ம அதை அருட்சாதனமாக பார்க்கணும், திருவருட்சாதனமாக பார்க்கணும். 7 திருவருட்சாதனங்கள் இருக்கு இல்லையா, அது திருமணம் தான் பயங்கரமானது. ஏன் மற்ற திருவருட்சாதனம் சிங்கிளாக வாங்கிக்கலாம், ஆனால் திருமணம் மட்டும் எப்படி வாங்கி ஆகணும்? டபுளாக தான் வாங்கி ஆகணும். ரெண்டு பேரும் இணைந்தால் தான் அந்த திருமணம்ங்கிற அருள் அடையாளம் வந்து நமக்கு கிடைக்கும். ஓகேங்களா? கடவுளுடைய அருளை பெற்று தருவது தான் திருவருட்சாதனங்கள். அந்த திருவருட்சாதனங்களை நம்ம பெறும்போது, திருமணம் என்னும் திருவருட்சாதனத்தை நம்ம வாங்கும்போது பயங்கரமாக தயாரிச்சுட்டு வாங்கணும். இப்போ நம்ம இயேசுவின் திருவுடல் நற்கருணை வாங்குறப்ப எப்படி தயாரிக்கிறோம்?
அதுக்கு ஒரு மாதம் உட்காந்து படிக்கணும். நாங்கள்லாம் அந்த காலத்தில் ஒரு மாதம் உட்காந்து படித்தோம். இப்போல்லாம் நிறைய பேர் ஒரு வாரம் அந்த மாதிரிலாம் படிச்சுட்டு போயிடுறாங்க. நாங்கள்லாம் இப்போ ஒரு மாதம் உட்காந்து ஃபுல்லாக படித்து, அதுவும் புது நன்மைக்கு ஒரு டைம் ஒரு மாதம், உறுதி பூசலுக்கு ஒரு மாதம், அப்படியே மாதம் மாதம் படிக்க வேண்டியதாக இருந்தது. சரிங்களா? அப்படிலாம் படித்து கேள்வியெல்லாம் கேட்பாங்க, அதுக்கெல்லாம் பதில் சொல்லி நிறையா போட்டியெல்லாம் நடத்துவாங்க, எல்லாத்துலேயும் ஜெயிச்சு அப்படி ஒரு பயபக்தியோடு அப்புறம் பாவ சங்கீர்த்தனம் செய்யணும். அவ்வளோ பண்ணால் தான் நமக்கு நற்கருணை கிடைக்கும். பூசையில் பிஷப்பும் கேள்வி கேட்பார். ஸோ அப்படி ஒரு திருவருட்சாதனம் நம்ம வாங்கணும். அதே மாதிரி தான் இதுவும். ஓகேங்களா? இந்த திருவருட்சாதனத்தை நம்ம பெறணும் அப்படின்னா தியானம், முன்னாடி தியானம் பண்ணி நிறையா முன் தயாரிப்பு செஞ்ச பின்னாடி மட்டும்தான் திருமணம் பண்ணணும். ஓகேங்களா? அப்படி பண்ணாதான் நிறைய பேர் ரெண்டு பேருக்குள்ளே இருக்கிறதான் திருமணம்னு நினைக்கிறீங்க, கிடையாது. ஒரு பல குடும்பங்கள் இணையுது அந்த திருமணத்தினால. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் உங்கள் குழந்தைகளோட ஃப்யூச்சரே அதில் தான் இருக்குது. உங்கள் குழந்தைகளை எப்படி கடவுளுடைய அருளில் வளர்க்கணும், எப்படியெல்லாம் குழந்தைய கொண்டு போகணும், குழந்தை பிறந்தோன்னே என்ன பண்ணணும், ஞானஸ்தானம் கொடுக்கணும், அப்புறம் குழந்தைய வந்து அப்பப்போ கோவில் கூட்டிகிட்டு வரணும். எல்லாம் அதுக்கு எதுன்னு கோயில்னு என்னென்னு தெரியாத வயசில் கூட நம்ம என்ன பண்ணணும், கோயிலுக்கு கூட்டிகிட்டு வரணும், கடவுளுடைய அருளை பெற வைக்கணும், அப்பப்போ ஃபாதர்கிட்ட காட்டி சிலுவை வாங்கிக்கணும் குழந்தைக்கு, வீட்டில் அப்பப்போ சாமி பாட்டு போட்டு கேட்க வச்சுட்டே இருக்கணும். இதெல்லாம் ஒரு மாதிரி என்ன பண்ணணும், தீய சக்திகள் எதுவும் அணுக விடாமல் நம்ம வளர்த்துக்கிட்டே போனால் தான் ஃப்யூச்சரில் குழந்தைங்க வந்து கரெக்டான ஒரு வழியில் கொண்டு போய் சேரும். இல்லை இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நம்ம ஞானத்தில் குழந்தைய வளர்க்கணும், கடவுளுடைய ஞானத்தில் குழந்தைய வளர்க்கணும். இது எல்லாமே திருமணங்கிறத ஒரு அருட்சாதனமாக நினச்சா மட்டும்தான் முடியும். அதை விட்டுட்டு ஏனோ தானோன்னு திருமணம் பண்ணக்கூடாது. ஓகேங்களா? இனிமேலாவது அதை புரிஞ்சுக்கோங்க. தந்தை மகன் தூயாவின் பெயராலே ஆமீன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். அல்லேலூயா. Praise the Lord.